மாணவ செல்வங்களுக்கு மாலை வணக்கம். நமக்கு ஐந்தாவது இயல் முடிச்சுட்டு ஆறாவது இயல்ல ஒரு பாடம் வந்திருக்கு. என்ன பாடம்னா புரட்சி கவி. என்னது? புரட்சி கவி. சத்தம் போட்டு பேசு. ஏன் என்ன படம்? ஆ ரைட். ஏன் அமைதியா இருக்கிறீங்க? என்ன சாப்பிட்டீங்களா இல்லையா? அப்புறம் என்ன பிரச்சனை? ஏதோ சைலண்டா உட்காந்துருக்கீங்களே. சரி வாங்க. அந்த புரட்சி கவிங்கிறது யார் எழுதுனதுன்னு பாத்தீங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன். யாரு? சரி, அந்த நூ நம்ம பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி புரட்சி கவிஞர் நம்மளுடைய பாவேந்தர் பாரதிதாசனுடைய வரலாறை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். சரியா? வாங்க, இங்க பாருங்க. யாரை பத்தி பார்க்க போறோம்? என்ன பேரு? பாரதி தாசன். பாரதி பாரதி. அப்ப இது பேர்லயே வித்தியாசம் ஏதோ இருக்கு இல்லையா? ஏன் பாரதி அப்படிங்கிறது வேறொரு கவிஞர் நமக்கு தெரியுமே, மகாகவி பாரதியார் கேள்விப்பட்டிருக்கும்ல. ஆஹ் அந்த பாரதிங்கிற பேர்ல பக்கத்துல தாசன். தாசன்னா என்னன்னு தெரியுமா? தாசன்னா என்ன? அடிமை. என்ன பேரு? சரி, அவ பாரதியாருக்கு அடிமை அப்படிங்கிற பொருளை தன்னை பாரதிதாசன் பேர் மாத்திட்டாரு. ஆமா தானே? சரி, என்ன காரணம் அப்படிங்கறத அப்புறமா பாத்துக்குவோம். சரி, இப்ப முதல்ல இவர் பிறந்த வருஷம் தெரியுமா சார்? அப்படின்னா இவர் எப்ப பிறந்தாருன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ஏப்ரல் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இவர் பிறந்தாரு. இவருடைய அப்பா அம்மா யாருன்னு பாத்தீங்கன்னா அப்பா பேரு கனக சபை. சொல்லு. அம்மாவோட பேரு இலக்குமி, லக்குமி அம்மாள். என்ன பேரு? லக்குமி அம்மாள். இவங்களுக்கு மகனா பிறந்தவர். இவருக்கு எங்க அப்பா அம்மா பேர் வச்சிருப்பாங்களே, இவங்க அப்பா அம்மா வச்ச பேர் என்னன்னு தெரியுமா? தாயும் தந்தையார் ரெண்டு பேரும் சேர்த்து இவருக்கு ஒரு பேர் வச்சாங்க. என்ன பேர்னா கனக சொல்லு சுப்புரத்தினம். சரி, இங்க பாருங்க. அந்த அவங்க அப்பா பேரு கனக சபை, அம்மா பேரு இலக்குமி அம்மையாள். ரெண்டு பேரும் சேர்ந்து அவருக்கு ஆசையா வச்ச பெயரு கனக சுப்புரத்தினம். என்ன பேரு? ஆனா நம்ம பாரதியாரின் மீது இவர் யார் மீது கொண்ட பற்று? பாரதி பாரதியார் மகாகவின்னு சொல்றோம்ல, மகா பாரதி மீது கொண்ட பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக இவர் தன்னுடைய பேர் என்னன்னு மாத்திட்டாரு, பாரதிதாசனார் அப்படின்னு பேர் மாத்திட்டாரு. ரைட்டுனே? சரி, இந்த பாரதிதாசனுக்கு வேறு சிறப்பு பெயர்கள் இருக்கா சார்னா இருக்கு. இவரை பாரதிதாசனை வேற எப்படி கூப்பிடுவாங்கன்னா பாவேந்தர் கூப்பிடுவாங்க. சொல்லு.
பாவேந்தர் பாரதிதாசன். என்ன பேரு? இன்னொரு பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா புரட்சி கவி. ஆ, புரட்சி கவி பாரதிதாசன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட் தானே? பாவேந்தர் பாரதிதாசன் நிறைய நூல்கள் எழுதியிருக்காருமா. என்ன நூல்கள் எழுதியிருக்காருன்னா நான் சொல்றேன் பாரு. இதோட சேர்த்து நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. அதுல நான் உனக்கு சில நூல்கள் மட்டும் சொல்றேன் பாரு. இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, தமிழச்சியின் கத்தி, சேர தாண்டவம், பாண்டியன் பரிசு, திருக்குறள் உரை, இன்னும் நிறைய இருக்கு. சரிதானே? குறிஞ்சி திட்டுன்னு ஒரு நூல் இருக்கு, அழகின் சிரிப்பு, இத்தனை எத்தனையோ நூல்கள் எழுதியிருக்காரு. சரிதானே? இதுல இவர் சாகித்ய அகாடமி விருது வென்ற ஒரு நூலும் இருக்கு. இவர் எழுதிய ஒரு நூல் சாகித்ய அகாடமி விருது வாங்குச்சு. அது எந்த நூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிசிராந்தையார். சொல்லு. இந்த நூல் என்ன விருது வாங்குச்சுன்னா சாகித்ய அகாதமி விருது. ஆ ரைட். இப்ப பாரு, பிசிற நம்மளுடைய பாண்டியன் பரிசு, அஹ், சேரதாண்டவம், தமிழச்சியின் கத்தி, இருண்ட வீடு, இத இத்தனை நூல்கள் எழுதுனது இல்லாம இவர் இயற்றிய ஒரு நாடகம் பிசிராந்தையார் அப்படிங்கிற நாடகத்திற்கு சாகித்ய அகாடமி விருது வாங்கினார். சரிதானே? சரி, இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நம்மளுடைய பாரதிதாசன் பிறந்த ஊர் எது தெரியுமா சார்? அப்படின்னா இவர் பிறந்த ஊர் எது? புதுச்சேரி. என்ன பேரு? புதுச்சேரியில பிறந்தவர். ஆனா பாரதியார் மீது உண்மையான அன்பு கொண்ட காரணத்திற்காக, அவர் மேல வைத்த பற்றின் காரணமாக தன்னுடைய பெயரையே என்ன பண்ணிட்டாரு? மாத்திட்டாரு. என்னன்னு மாத்திட்டாரு? பாரதி தாசன். சரி, இவரு இலக்கியத்துல ஒரு அழகா ஒரு இதழ் நடத்திருக்காரு. என்னன்னா பாரதிதாசன் இலக்கிய இதழுக்கு பேர் என்ன பேரு? கவனிச்சுக்கோ, பாரதிதாசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல அஹ், வடமொழியில எழுதப்பட்ட பில்கணியம் அப்படிங்கிற ஒரு நூலை தமிழ் மொழியில் என்ன பண்ணாரு? மொழி மாற்றம் செய்து தமிழ் மொழியில மொழிபெயர்த்து புரட்சி கவி அப்படிங்கிற தலைப்புல எழுதினார். இது மட்டும் இல்லாம இவரு புதுச்சேரியில் தானே பிறந்தாரு. இவர் எழுதின ஒரு பாட்டு, இவர் எழுதிய ஒரு பாடல் பாரு. இவரு எழுதிய ஒரு கவிதை, வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே அப்படிங்கிற ஒரு பாடலை புதுச்சேரி இருக்கு இல்லையா, புதுச்சேரி மாநிலம் தானே அது, அந்த புதுச்சேரி மாநிலம் இதை தமிழ் தாயா அங்க கொண்டா தமிழ் தாய் வாழ்த்து பாடலா வச்சிருக்காங்க. என்ன பேரு?
தமிழ் தமிழ் தாய் வாழ்த்து பாடலாக எதை தான் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஊர்லயும் தமிழ் தாய் வாழ்த்து பாடுறீங்களே, என்ன பாடுவீங்க சொல்லுங்க? நீராரும் கடல் உடுத்த நிலமடந்தை எழிலொழுகும் அப்படின்னு படிக்கிறீங்களே, அந்த பாடலுக்கு பதிலா புதுச்சேரியில எந்த பாட்டு தான் இப்போ வரைக்கும் பாடிட்டு இருக்காங்க? இந்த பாட்டு தான் பாடுறாங்க. ரைட். அது மட்டும் இல்லாம இந்த பாரதிதாசனை பெருமைப்படுத்துவதற்காக பல்கலைக்கழகம் ஒன்று உருவாக்கியிருக்காங்க. என்ன பேரு? பார திருச்சியில. எங்க? திருச்சியில பாரதிதாசன் திருச்சியில என்ன பண்ணிருக்காங்க? பாரதிதாசன் அப்படின்னு ஒரு பல்கலைக்கழகம் உருவாக்கியிருக்காங்க. ரைட் தானே? இப்ப நம்ம பாருங்க, நம்ம எதெல்லாம் பார்த்தோம்?
பாவேந்தர் பாரதிதாசன் இயற்றிய அந்த புரட்சி கவி அப்படிங்கிற கதையினுடைய முன்கதை சுருக்கம் இப்போ பார்த்துருவோம். ஒரு அரசன் இருந்தானா, அந்த அரசனுக்கு ஒரு மகள் இருந்தாளாம், இளவரசி. அந்த இளவரசிக்கு எல்லா கலைகளையும் கற்றுக் கொடுக்கணும்னு அரசன் விரும்பினார். உடனே அவர் என்ன பண்ணார்னா, தன்னுடைய படையில் இருக்கிற, தன்னுடைய நாட்டில் இருக்கின்ற மிகச்சிறந்த அமைச்சர்கள் எல்லாத்தையும் ஒன்றாக கூட்டி, ஒரு சபையை கூட்டி, என்னுடைய மகளுக்கு மிகச்சிறந்த கவிதையை கற்றுக் கொடுப்பதற்கு ஒரு கவிஞர் தேவைப்படுறாரு. அதனால் கட்டாயமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு நல்ல கவிஞரை பற்றி எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் எல்லா பக்கமும் தேடி பிடிச்சி ஒரு அமைச்சரை வந்து சொன்னாராம், மன்னா மன்னா, நான் ஒரு கவிஞரை பார்த்துருக்கேன். அந்த கவிஞர் மிகச்சிறந்த கவிஞர், நீங்கள் எதிர்பார்க்கறத விட நல்ல கவிதைகள் சொல்லுவார். சிறைச்சாலையில் இருக்கார் அப்படின்னு சொன்ன உடனே அவர், என்னப்பா சிறைச்சாலையில் இருக்கிற ஒருத்தரை போய் நீ மிகச்சிறந்த கவிஞர்னு சொல்கிறீங்களே, இப்போ ஒரு சிறை கைதியை போய் நம்மளுடைய மகளுக்கு எப்படி நம்ம சொல்லி கொடுக்கறது அப்படின்னு சொல்லி அவர் எதிர்பார்த்த உடனே அந்த சிறை கைதியின் பேர் உதாரன். அவன் இளமையும் அறிவும் வாய்ந்தவன் அந்த உதாரன் அப்படின்ற விஷயத்தை சொன்ன உடனே இவருக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா இந்த நம்மளுடைய மகளும் இளவரசி, பருவம் வந்த ம இளவரசி, அந்த பையனும் ஒரு இளைஞன் வேற சொல்கிறீங்க, அது இல்லாமல் அவன் ஒரு அழகானவன் சொல்கிறீங்க. ரெண்டு பேரும் பார்க்கின்ற போது ஏதோ எதர்ச்சியாக காதல் வயப்பட்டுட்டாங்கன்னா, நானோ நாட்டினுடைய மன்னன், என்னுடைய மகள் ஒரு சாதாரண கைதியை மணந்துக்கிட்டா அது சரியாகுமா? அதனால இதிலிருந்து அவர் தான் கவிதையை சொல்லி கொடுக்கணும். ஆனால் ரெண்டு பேருமே முகம் கொடுத்து பார்க்கவே கூடாது. ஆனால் அவர் இவர்கிட்ட கவிதையை சொல்லணும், என்னுடைய மகள் அதை கேட்கணுமே வழிய என்னுடைய மகளோ அவரோ முகத்தை நேருக்கு நேராக பார்க்கக்கூடாது. அதுக்கு ஒரு உபாயம் சொல்லுங்கன்னு சொன்ன உடனே அதில் அந்த அமைச்சர் ஒரு அமைச்சர் சொன்னாராம், என்னன்னா, மன்னரே, உங்களுடைய மகளிடம் ஒரு பொய்யையும் அந்த சிறை கைதியிடம் ஒரு பொய்யையும் அந்த கவிஞனாகிய இளைஞனிடம் ஒரு பொய்யையும் சொல்லிவிடுவோம் அப்படின்னு சொன்னாங்களாம். சரி அப்படின்னு சொல்லிட்டு இருவருக்கும் நடுவுல ஒரு பெரிய திரை சீலை. அந்த திரை சீலையில ஒரு பக்கத்துல இளவரசியும் மற்றொரு பக்கத்தில் அந்த உதாரணம். அந்த இளவரசியின் பெயர் அமுதவள்ளி. அந்த அமுதவள்ளியும் இவரும் எதிர்ப்புறமா உட்காந்துட்டு நடுவுல ஒரு பெரிய திரை சேலையை கொண்டு இருவரையும் மறைத்து விட்டார்களாம். இப்போ இந்த கைதி கிட்ட போய் அமுதவள்ளிக்கு, இளவரசி அமுதவள்ளிக்கு உடம்பெல்லாம் தொழுநோய் இருக்கிறது, அவங்க யாரையும் பார்க்கறதுக்கு விரும்பலை, அதனால நீங்க திரை சீலையை விளக்காம நீங்க கவிதைகளை கற்றுக் கொடுத்தால் போதும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்களாம். நம்மளுடைய இளவரசி கிட்ட போய் என்ன சொன்னாங்கன்னா, ஆஹ் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வந்த கவிஞருக்கு கண்ணே தெரியாத ஒரு குருடர், ஆனால் மிகச்சிறந்த கவிஞர், அவர் தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாரு. அவர் நம்ம நம்மளுடைய இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை நான் யாருக்கிட்டையும் காட்டணும்னு விரும்பலை, அதனால நான் யாரையும் பார்க்கவும் விரும்பலைன்னு அவர் அவர்கிட்ட அந்த இளவரசி கிட்ட போய் இவங்க சொல்லிட்டாங்களாம். சரி, ஓகே. இப்போ இருவரும் தினமும் வகுப்பறை நடந்துக்கிட்டு இருக்கு. இவர் கவிதைகளை கற்றுக் கொடுக்க இளவரசி கவிதைகளை கற்றுக்கொண்டே இருக்கிறார்களாம். ஒரு நாள் பௌர்ணமி தினத்தன்று இந்த கவிதை வகுப்பு நடந்து கொண்டிருக்கும் போது இந்த உதாரணன் அவரையே மறந்து அந்த அழகான வெண்ணிலாவினை பார்த்து ஒரு கவிதையை படிச்சாராம். உடனே அதிர்ச்சி அடைஞ்ச அந்த இளவரசிக்கு ஒரே ஆச்சரியம். அவருக்கு தான் கண்ணே தெரியாதே, இந்த பௌர்ணமி நிலவு அவருக்கு எப்படி தெரியும்? உடனே இந்த இளவரசிக்கு ஒரு ஐயம். இந்த ஐயத்தை தீர்க்கணும்னு அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, அழுங்காம அந்த திரை சீலைய விளக்கி பார்த்தாங்களாம். விளக்கி பார்த்த உடனே அவங்களுக்கு ஆச்சரியமா, மிகச்சிறந்த அழகான ஒரு இளைஞன் நம் கண்ணெதிரே அமர்ந்திருக்கிறான். ஓ, இது நாம் அவரை பார்ப்ப பார்க்க கூடாது என்பதற்காக நம்மளுடைய அரசும் அரசு அலுவலர்களும் செய்கின்ற ஒரு காரியமோ என்று நினைத்து கொண்டு மெய்மறந்து அவங்கள பார்த்து ரசிச்சுட்டே இருந்தாங்களாம். எதர்ச்சியா திரும்பி பார்த்த அந்த உதாரணம் அமுதவள்ளியை பார்த்த மாத்திரத்திலேயே அவர்களுக்குள்ள என்ன வந்துச்சான்? காதல் வந்துச்சான். சரி, இந்த காதல் இருவருக்குள்ளும் தங்களுடைய உள்ளங்களை பரிமாறிக்கொண்டார்களாம். எப்படி கம்பராமாயணத்துல எப்படி மிதிலை காட்சியில அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினான், பருகிய நோக்கு என்னும் பாசத்தால் பிணைந்து ஒருவரை ஒருவர் தம் உள்ளம் ஈர்த்தலால் வரிசிலை கண்ணலும் வால்கண் அங்கையும் மாறி புக்கு இதயம் எய்தினர் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அது போல அந்த பார்த்த மாத்திரத்திலே இருவருக்குள்ளும் காதல் உருவானது.
இப்போ இந்த உருவான காதல் இவர்களுக்கு மட்டும் தெரியல, இப்போது அரசுக்கும் தெரிகிறது, மன்னனுக்கு அதுக்கும் போகிறது. மன்னன் என்ன பண்ணா, நீ ஒரு சிறைவாசி, ஆனால் என்னுடைய மகளோ இந்த நாட்டினுடைய இளவரசி, நீ என் மகளை மணம் செய்து கொள்வதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று கூறி அந்த சிறைவாசிக்கு மரண தண்டனை விதித்து வீரர்களிடம், வீரர்களே, உதாரணை இழுத்து வந்து கொலைகளத்தில் அவன் முண்டம் வேறாக தலை வேறாக வெட்டி எறிந்து விடுங்கள்னு சொல்லிட்டாங்களாம். இப்போது அங்கே ஊர் மக்கள் எல்லாம் கூடியிருக்கிறார்களாம். இப்படிப்பட்ட செய்தி ஊரெல்லாம் காட்டு தீ போல பரவுகிறது. மக்கள் அனைவரும் என்ன பண்றாங்க, வேகமா விரைந்து ஓடி வருகிறார்களாம். அந்த கொலைகளத்தில் ஒரு பக்கம் மன்னனும் மறுபுறம் மக்கள் அனைவரும் பத ஒரே படபடப்போடு அதை பார்த்து கொண்டே இருந்தார்களாம். அப்போது அந்த உதாரன் பேசுகிற வீர உரைதான் இந்த புரட்சி கவி அப்படிங்கிற பாடத்துல நமக்கு பாடமா வந்திருக்கு. சரிங்களா? இதுல நமக்கு மனப்பாட பாட்டாகவும் இருக்கு. அந்த மனப்பாட பாட்டை நான் சொல்றேன், கேளுங்க. சிற்றூரும் வரப்பெடுத்த வயலும் ஆறு தேக்கிய நல் வாய்க்காலும் வகைப்படுத்தி நெற்சேர உழுது உழுது பயன் விளைக்கும் நிறை உழைப்பு தோள்கள் எல்லாம் எவரின் தோள்கள்? கேள்வி கேட்கிறாங்க. வயலை உருவாக்கினது, ஆற்றை நம்ம வயல் பக்கமாக திருப்பி விட்டது, நெல்லை நட்டது, நெற்றுக்கு நீர் பாய்ச்சியது என எல்லா வேலையும் செஞ்சது யாருன்னு கேள்வி கேட்கிறாங்க. அப்படின்னு கற்பிளந்து மலை பிளந்து கலைகள் வெட்டி கருவியெல்லாம் செய்து தந்த கைதான் யார் கை? கல்லை உடைச்சி மண்ணை வெட்டி கருவிகள் எல்லாம் செய்து தந்த கை யாருடைய கை? அரசனுடைய கையா? எல்லாம் உழைப்பாளர்களாகிய எங்களுடைய தோல் வலிமைகள் விளைந்தது அப்படின்னு சொல்றாங்களாம். பொற்றுகளை கடல் முத்தை மணிக்குளத்தை போய் எடுக்க அடக்கிய மூச்சு எவரின் மூச்சு என்று சொன்னாராம். இதை கேட்ட உடனே ஊர்க்காரங்கள் எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா, கண்ணா, ஊர் பொதுமக்கள் கிட்ட நான் ஒரு விஷயத்தை பேசணும். நான் செய்தது தவறு என்றால் எனக்கு தண்டனை கொடுப்பது மன்னன் அல்ல, மக்களே. நான் ஒரு கவிஞன், தமிழ் கவிஞன் என்பதால் என்னை இளவரசி காதலித்தாள். இன்று எனக்கு என்னுடைய உயிர் போகும் என்று நான் வருத்தப்படவில்லை. இத்தமிழை நான் கற்றதால் தான் எனக்கு இன்று உயிர் போகிறதோ என்று நாளை ஊரார் தமிழ் மொழியை பற்றி தவறாக தூற்றுவார்களோ என்று எண்ணித்தான் என்னுடைய உள்ளம் குமுறுகிறது. அதனால் ஊர் மக்களே, நான் தமிழால் சாகவில்லை, என்னுடைய காதலால் இம்மன்னனினுடைய தகாத செயலால் தான் நான் இன்று என்னுடைய உயிரை விட துணிகிறேன் என்று சொல்லி அவன் வீர உரை பேசினானாம். பாரதிதாசனுக்கு அறிவு இருக்கு பார்த்தீங்களா? அவருடைய சிந்தனையை நம்ம யாருனாலையும் சிந்திக்கவே முடியாது. ஏன்னா மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர்னு சொல்றாங்களே, எப்படிப்பட்டவர் பாருது. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம்னு அவர் சொல்றாரு.
ஆமா தானே? யாரு? நம்ம பாரதி சொல்றாரு, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழைத்திடுவோம் சொன்னாரு. பாரதிதாசன் அப்படி அல்ல. என ஈன்ற தாய்க்கும் தந்தைக்கும் மக்கள் இனம் என்ற தமிழ்நாடு தனக்கும் என்னால் தினையளவு இருக்கின்ற தானியங்களிலேயே சிறியது தினையளவு நலமேனும் கிடைக்கும் என்றால் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாளாகும். என்னால் எங்கள் அப்பா அம்மாவுக்கும் நான் பிறந்த மண்ணுக்கும் நல்லது நடக்கும்னா அதுக்காக நான் உயிர் கொடுக்கறதுக்கே தயாராக இருப்பேன். அப்போ தாய் நாட்டையும் தாய்மொழியையும் நேசித்த நம் பாரதியார் போல பாரதிதாசனும் மிகச்சிறந்த கவிஞர். அதனால தான் பா வேந்தர் பாரதிதாசன் அப்படின்னு அவருக்கு பேர் வச்சோம். ரைட் தானே? இந்த மனப்பாட பாடலை நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிச்சு பாருங்க. இதை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் குமார்.